நீத்தல் விண்ணப்பத்திலே 21வது பாடலிலே தொடங்கி 30வது பாடல் வரையில 10 பாடல்களுக்கு அற்புதமான விளக்கங்களை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அதில் முதல் துவக்கத்திலேயே ஆணவத்தோடு அத்துவிதமானதுவோ மெய்ஞானத்தோடு அத்துவிதமாவது என்னாலோ என்ற தாயுமானவருடைய பாடலை தொடங்கி அற்புதமாக அந்த அத்துவிதம் என்ற அந்த சித்தாந்த சொல்லுக்கு அற்புதமாக விளக்கத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அடுத்து இறைவனை பற்றுவது அப்படின்னு சொன்னா நாம் தியானிப்பது, கண்ணை மூடிக்கொண்டு வணங்குவது இப்படியெல்லாம் செய்யறோமே, இதெல்லாம் முடியாது. இச்சையினாலே தான் இறைவனை பற்ற முடியும் என்ற அந்த ஆழ்ந்த நுண்ணிய கருத்தை நமக்கெல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். இன்னொரு விளக்கம் அவர் சொன்னாங்க, நம்மெல்லாம் ஒரு வாழுகின்ற பொழுது வினையை அனுபவிப்பது அப்படின் போது அற்புதமாக சொன்னாங்க. உடல் பசி ஒன்று, காமப்பசி ஒன்று, அடுத்தது ஞானப்பசி ஒன்று. இந்த மூன்றையும் இந்த உலகிலே அனுபவித்தால்தான், அதுதான் சுந்தர பெருமானுடைய வாழ்க்கையை நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக சொல்லி அதை நன்கு விளக்கி கேட்டார்கள் நமக்கு. அடுத்ததாக இறை இன்பம் எப்படிப்பட்டது என்பதையும் நமக்கு சொன்னார். தேன், பால், கண்ணல், அமுது, இந்த 4 சொற்களையும் சொல்லி ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. வள்ளலார் அப்படித்தான் சொல்லுவார், எப்படி இறைவனுடைய இன்பத்தை அனுபவிக்கிறீர்கள் கேட்கும்போது, காமமிகு காதலன் தன் கலவிதனை கருதுகின்ற ஏமமிகு கற்புடையாள் என்பினுக்கு இன்பு எய்துவதேன்னு சொல்ல முடியாத இன்பம். ஆனால் தான் அது தேனு, பால், கண்ணல், அமுதம் இப்படி அந்த சொற்களை எல்லாம் வைத்து அந்த உண்மையனே என்ற சொல்லுக்கு பாருங்க. நம்ம திருவாசகத்தை ஓதுகிற போது பொருளொன்று சொல்லுவார்னு சொல்றோம் நம்ம எல்லாம். அந்த சொற்களுக்கு பொருள் பாருங்க. உண்மையனே என்பதற்கு சிறப்பு பொருந்தியவன் என்ற சொல்லை நமக்கெல்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதே போல நீர் அணிவது பற்றி சொன்னாங்க. அனாதி நீர், ஆதி நீர், பௌதிக நீர், இந்த நீர் அணியக்கூடிய முறைகளை பற்றி சொன்னாங்க. இந்த அனாதி என்பது இறையை குறிக்கக்கூடிய சொல். இதெல்லாம் பாருங்க, சித்தாந்த கருத்துக்கள் எல்லாம் நமக்கு நிறைய சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து மனதிலே நிறுத்த வேணும். அதான் அதே போல உத்தூளித்துன்ற சொல்லுங்க பாருங்க, 3 பட்டையாக நம்ம அணிந்து கொள்கிறோமே, அது உத்தூளித்து குழைத்து அணிவது, அந்த வழக்கத்தை நம்ம கொடுத்தாங்க. அதே போல இறைவன் ஆணும் பெண்ணுமாக உள்ள தன்மையுடையவன். அது மட்டும் இல்ல, உலகத்துல தாவரங்கள் எல்லாம் கூட ஆணும் பெண்ணுமான தன்மையுடையது அப்படிங்கிற ஒரு அரிய கருத்து, அறிவியல் கருத்தையும் நமக்கு இங்கே பதிவு செய்திருக்கிறார். அதோடு அன்பு பற்றி சொன்னார். இறைவனை அடைவதற்கு அன்புதான் பெருத்த வழி இல்லையா? ஆமா, அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறகு.
ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
அந்த என்புன்ற சொல்லுக்கு அவ்வளவு அற்புதமான அந்த விளக்கத்தை திருக்குறளோடு அவங்க இணைத்து சொன்னாங்க. அன்போடு இயைந்த வழக்கென்ப என்ற திருக்குறளை அவர் எடுத்துக்காட்டி நமக்கெல்லாம் சொன்னாங்க. அதே போல சுழனின்ற சொல்லு பாருங்க, ஆரவாரத்தை குறிக்கக்கூடிய சொல், அதையும் நமக்கு அவங்க எடுத்து சொன்னாங்க. அதே போல எறும்பிடை நாங்கூர் புழு எப்படி துன்பப்படுகிறதோ அதுபோல நாம் எல்லாம் இந்த புலன்களாலே நாம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த செய்தியும் அவங்க ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது வானம்ன்ற சொல்லி பாருங்க, அந்த இடத்துல என்ன குறிக்கிறதுன்னு கொடுத்தாங்க. வானம் அப்படின்னா ஞான வானம் என்பதை சொல்லி சொன்னாங்க. அடுத்து அன்பு என்பதை பற்றி சொல்லுகிற போது அவங்க சொன்னாங்க, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு சொல்லும்போது பாருங்க, இயற்கையோடு ஒன்றி வாழ்வது, நாம் வாழக்கூடிய வாழ்க்கை முறையில நாம் எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மயக்க உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் அவங்க விளக்கி சொன்னாங்க. புலன்கள் திகைப்பிக்க அப்படிங்கிற சொல்லுக்கு மயக்க அறிவு என்பதை நமக்கெல்லாம் புலப்படுத்தி காட்டினார்கள். அதே போல நாராயணனுடைய பாற்கடலை கடைந்த போது பாருங்க, அந்த செய்தியை ரொம்ப விளக்கம் அற்புதமா சொன்னாங்க. பதி பசு பாசம் சொல்லி ஆணவம் கண்மம் மாயை சொல்லி இந்த ஆணவம் தான் வெற்றி பெறுகிறது என்பதற்கு ஒரு விளக்கத்தை சொன்னார் இல்லையா? இது காரணம் என்ன அப்படின்னா, இறைவனை முழுமையாக சேர்ந்தால் ஆணவம் தோற்று போகும், இல்லைன்னா ஆணவம் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஒரு செய்தியை சொன்னாங்க. அடுத்து இன்னொரு அற்புதமான செய்தி, நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியை சொன்னாங்க. சைவத்தில் இருக்கக்கூடிய தெளிந்த கொள்கை உண்மை என்ன அப்படின்னா பகைவரை நேசித்தல்.
பகைவனையும் நேசிக்கணும், பகைவனையும் நேசிக்கணும்.
இது பாருங்க, நம்மளாம் மறக்க முடியாத ஒரு தொடர், பகைவரை நேசித்தல். அதுக்கு நம்ம மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறெல்லாம் அவங்க எடுத்து காட்டினாங்க இல்லையா? ஆமா, மையெல்லாம் நீர் பூசி வேணிகன் முடித்து கட்டி கையினில் படைகறந்த புத்தக கபடி ஏந்தி மைபொதி விளக்கே என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன். இந்த நம்முடைய சேக்கிழாருடைய திருத்தொண்டர் புராணத்திலிருந்து அருமையா அந்த வார்த்தைகள்லாம் நமக்கு சொன்னாங்க. அதே போல தொழுகுளம் என்ற சொல்லுக்கும் நம்ம எடுத்துக்காட்டு சொன்னாங்க. அதாவது நம்ம வணங்கக்கூடிய கூட்டம், அப்படி வணங்கக்கூடிய கூட்டம் போது பாருங்க, தாய் தந்தை குரு என்று மூன்றையும் அவங்க எடுத்துக்காட்டாங்க. அதே போல நமக்கு இறைவனை சேருவது அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, இறைவனை சேர சேர காமம் வெகுளி மயக்கம் இது மூன்று நம்மை விட்டு விலகிவிடும். ஆகவே இறைவனை பற்றுதல் என்பதை சொன்னாங்க. அதை கடைசியா சொல்லுகிற போது இந்த மலங்கள் ஐந்து, ரொம்ப அற்புதமான விளக்கம். மலங்கள் ஐந்துன்னு சொன்னாங்க. நம்மளாம் சொல்லுவோம் ஆணவம் கர்மம் மாயை மூன்று மலங்கள் அப்படி குறிப்போம். அவங்க சொன்னாங்க ஒரு மாயையும் ஒண்ணு, பிரேதானம் மறைப்பு சக்தி. இந்த ஐந்து இதெல்லாம் சித்தாந்த உண்மைகள், சித்தாந்த ரத்தினம் அவங்களால அதனால விளக்கம் சொல்ல முடியும். ஆக அப்படிப்பட்ட இன்னைக்கு இந்த 10 பாடல்களுக்கு அற்புதமான இந்த விளக்கத்தை எல்லாம் நம் ஞானத்தை வழங்கி இருக்கக்கூடிய நம்முடைய சோளிங்கர் ஐயா, பெரும் புலவர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய ஏகம்பம் சார்பிலே மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்குகிறோம். அவருடைய தொண்டுகள் மேலும் மேலும் தொடரும். இந்த ஞானம் வந்து நமக்கு நிறைய கிடைச்சிட்டே இருக்கணும். எல்லாரும் வந்து பயன்பெற வேண்டும் என்று நேரத்தை கேட்டுக்கொண்டு இந்த ஞானதானத்துக்கு வழங்குவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய சிவஞான அருளறி அறக்கட்டளை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நம்ம அமைப்பின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இதற்கெல்லாம் நமக்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய ரேணுகாம்பியார் அவர்கள், நம்ம அமைப்பாளர் அவர்கள், அவர்களுக்கும் அடியார்கள் அனைவர் சார்பிலேயும் மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் உரித்தாக்கி கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.